ஒரு நாட்டை ஆண்டு வந்த மன்னர் ஒருவருக்கு திடீரென ஒரு சந்தேகம் எழுந்தது. நான் நாட்டை இவ்வளவு புத்திசாலித்தனமாக ஆண்டு வருகிறேன். ஆனாலும் இந்த நாட்டில் முட்டாள்கள் இருப்பார்கள் அல்லவா? அப்படியானால் அவர்களில் முதல் 5 முட்டாள்கள் யார்? அவர்களை தேடி கண்டுபிடித்து இங்கே அழைத்து வருவது உமது பொறுப்பு என்று அமைச்சரிடம் உத்தரவிட்டார். அமைச்சருக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. புத்திசாலிகளை கொண்டு வரச் சொன்னால் போட்டி வைத்து தேர்ந்தெடுக்கலாம். முட்டாளை கொண்டு வரச் சொன்னால் என்ன செய்வது? ஆனால் சொன்னது மன்னராயிற்றே. சரி என்று ஒப்புக்கொண்ட அமைச்சர் ஒரு மாதம் நாடு முழுவதும் அலைந்து திரிந்தார். ஒரு மாதம் கழித்து வெறும் 2 பேரை மட்டும் கூட்டிக் கொண்டு அரசவைக்கு திரும்பினார். அதை பார்த்த மன்னர், அமைச்சரே, உமக்கு கணிதம் மறந்துவிட்டதோ என்று கேட்க, இல்லை மன்னா, நடந்ததை விளக்க அனுமதிக்க வேண்டும் என்றார் அமைச்சர். மன்னா, நான் நாடு முழுவதும் சுற்றும்போது முதலில் இவனை பார்த்தேன். இவன் மாட்டு வண்டியின் மேல் அமர்ந்து கொண்டு தன் துணி மூட்டையை தலைமேல் சுமந்தபடி பயணம் செய்து கொண்டிருந்தான். ஏன் இவ்வாறு செய்கிறாய் என்று கேட்டதற்கு, என்னை சுமந்து செல்லும் மாடுகளுக்கு பாரத்தால் வலிக்கக்கூடாதல்லவா, அதற்காகத்தான் என்றான். இவன்தான் நம் நாட்டின் 5வது மிகப்பெரிய முட்டாள் மன்னா என்றார் அமைச்சர். மன்னர் சிரித்தார். சரி, அடுத்து என்றார். இதோ இவன் தன் வீட்டு கூரை மேல் வளர்ந்த புல்லை மேய்க்க ஒரு எருமையை கூரை மேல் இழுத்துக் கொண்டிருந்தான். இவன்தான் நம் நாட்டின் 4வது மிகப்பெரிய முட்டாள் என்று அமைச்சர் சொல்ல மன்னருக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. களிப்படைந்தோம் அமைச்சரே, சரி, அடுத்த முட்டாளை எங்கே என்று ஆவலுடன் கேட்டார். உடனே அமைச்சர் சற்றும் தயக்கமின்றி, அரசவையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுவிட்டு முட்டாள்களை தேடி கடந்த ஒரு மாதமாய் அலைந்து கொண்டிருந்த நான்தான் 3வது முட்டாள் என்று அறிவித்தார். அமைச்சரின் நேர்மையைக் கண்டு மன்னருக்கு சிரிப்பு தாங்கவில்லை. விழுந்து விழுந்து சிரித்துவிட்டு, சரி, அடுத்த முட்டாள் யார் என்று கேட்டார். அமைச்சர் சற்று நிதானித்து, நாட்டில் எவ்வளவு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும்போது அதை கவனிக்காமல் முட்டாள்களை தேடிக் கொண்டிருக்கும் நீங்கள்தான் 2வது முட்டாள் என்று கூறினார். அரசவை ஒரு நிமிடம் ஆடிவிட்டது. அனைவரும் அமைதியாக இருந்தனர். மன்னரோ, உமது கருத்தில் நியாயமுள்ளது, நான் செய்ததும் தவறுதான் என ஒப்புக்கொண்டார். சரி, எங்கே முதலாவது முட்டாள்?
ஒரு ஊரில் தன் வாழ்நாள் முழுவதும் முருகப்பெருமானுக்கு சேவை செய்த ஒரு அம்மா இருந்தாள். ஒரு நாள் அவளது கனவில் முருகன் தோன்றி, அம்மா, நீ விரும்பிய வளத்தைக் கேள், நான் அளிக்கிறேன் என்றார். அம்மா புத்திசாலித்தனத்துடன், என் அன்பு மகனே, நான் 6வது மாடியில் நின்று கொண்டு என் பிள்ளை தங்கக் கிண்ணியில் பால் சாதம் சாப்பிடுவதை என் கண்களால் காண வேண்டும் என்று ஒரே வரத்தை கேட்டாள். முருகப்பெருமானும் மகிழ்ந்து, பலே அம்மா பலே என்று வரம் கொடுத்தார். காரணம் என்னவென்றால், அந்த அம்மா தன் ஆயுள் நீடிக்க உடல் பலம், 6 மாடி வீடு கட்டும் செல்வ வளம், தன் பிள்ளை சுபிட்சமாக வாழும் நிலை மற்றும் தெளிவாக பார்க்கும் கண் பார்வை என அத்தனை நன்மைகளையும் ஒரே வரத்தில் அடக்கி கேட்டுவிட்டார். இத்தனை பேறுகளையும் ஒரே வரத்தில் கேட்டுவிட்டாயே என்று பாராட்டி மகிழ்வுடன் அந்த அரிய வரத்தை முருகன் அருளினார்.